கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையில நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். சில நேரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை இல்லைன்னா நம்ம எடுத்திருக்க வேலை நமக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனாலும் அதில் நம்ம உண்மையாக இருந்தோம்னா நிச்சயம் நம்மளை அது உயர்த்தும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம்.
நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ள மனிதனை, அதாவது உண்மை உள்ள மனிதனை நம்ம பார்த்தோன்னா அவன் சாதாரண மனுஷனுக்கு முன்னாடி நிற்க மாட்டானா, அவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கிற அளவுக்கு உயர்த்தப்படுவானா. கொடுக்கப்படுற வேலையில் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். ஒரு முறை ஒரு கிராமத்தில் காலையில் ஒன்பது மணிக்கு சிலர் வந்து மரக்கன்றுகள் வைக்கிற மாதிரி குழிகளை தோண்டிக்கிட்டே போனாங்களாம். அவங்க எல்லாத்தையுமே சரியாக அளந்து குழிகளை எடுத்தாங்களாம். இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இந்த வேலை நடக்குது, எதுக்கு இவங்கெல்லாம் இதை செய்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக இந்த கிராம மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. சாயங்காலமாக ஒரு நாலு மணி இருக்கும். அப்போ சில மக்கள் வந்து அந்த குழியெல்லாம் திரும்பி மூடி தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்களாம். அப்போ இந்த கிராம மக்களுக்கு ஆர்வம் தாங்க முடியாமல் அவங்க கிட்ட போய் நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே எல்லாம் நாங்கள் மரக்கன்று நடுற வேலையை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு. அப்போ மக்கள் கேட்டாங்க, இங்கே மரக்கன்று நடவே இல்லை, குழி மட்டும்தான் எடுத்தாங்க, நீங்கள் என்ன குழியை மூடிட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ அந்த மனிதர்கள் சொன்னாங்களாம், காலையில் வந்தவங்களுக்கு குழி எடுக்கிறது வேலை, அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு மணிக்கு செடி நடுறவங்க வரணும், ஆனால் அவங்க வரவே இல்லை, அதுக்காக எங்களுக்கு கொடுக்குற வேலையை நாங்கள் செய்யாமல் இருக்க முடியுமா, அதனால் நாங்கள் சாயங்காலம் வந்து அந்த குழியெல்லாம் மூடி அதில் தண்ணி ஊற்றிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்கலான்னா, செடியை வைக்க வேண்டியவங்க ஏன் வரலன்னு கேட்டு அந்த செடியை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இல்லைன்னா அவங்களே செடியை வாங்கிட்டு வந்து நட்டி வச்சிருக்கணும். இல்லைன்னா இன்னொரு நாள் நம்ம குழியை மூடிக்கலாம், அதாவது மரக்கன்று வச்ச பிறகு மூடிக்கலான்னு காத்திருந்துருக்கணும். ஆனால் இப்படிலாம் இல்லாமல் ஏதோ கடமைக்காக செய்யணும், கொடுத்துட்டாங்களேன்னு செய்யணுன்றதுக்காக இவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. நம்ம இப்படி இருக்கக்கூடாது, வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.